Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். சில வேளைகள்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பிசைஞ்சு சப்பாத்தி செய்வோம். செஞ்சு வச்சுட்டு அப்படியே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்கும். சாப்பிட்றவங்களும் சொல்லுவாங்க, என்ன இது வரட்டி மாதிரி செஞ்சு வச்சுருக்கிற அப்படின்னு நம்மளையே திருப்பி கொஷின் கேட்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஃபெயிலியர் உங்களுக்கு வரவே வராது. ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்டான சப்பாத்தியாக கிடைக்கும். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டிலையே நம்ம அரைச்ச மாவாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கிறதுக்கு அருமையான டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. முக்கியமாக நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் தண்ணி. ஆனால் தண்ணியிலையும் பச்சை தண்ணி நம்ம சேர்க்கவே கூடாது. நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது சுடு தண்ணி சேர்க்கணும். நம்ம மாவு பிசையும் போது கையில் சூடு படுற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றணும்னு கிடையாது. லைட்டாக சூடு தெரியணும் நமக்கு. அந்த அளவுக்கு சூடான தண்ணியை ஊற்றி பிசையும் போது மாவு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னும் நீங்கள் பிசையும் போதே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பச்சை தண்ணி ஊற்றி நம்ம மாவை பிசையும் போது மாவு அதிகமாக தண்ணி குடிக்காது. ஆனால் சுடு தண்ணி ஊற்றி அந்த மாவை பிசையும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படுற மாதிரி இருக்கும். எப்போவுமே தண்ணி ஊற்றுறதை விட ஒரு அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். நம்ம பிசையும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப அதை போட்டு அழுத்தி பிசையணும்னு கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம சும்மா மேலாப்பில் அந்த தண்ணி ஃபுல்லாக படணும். அந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக அதை பிசைஞ்சு எடுத்தாவே போதும். முதல்லயே நம்ம தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே அழுத்தி அழுத்தி பிசைஞ்சோன்னா நம்ம கை தான் வலிக்கும். அதனால் ஓரளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சு எடுத்தாவே போதும். பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா மாவெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது வரைக்கும் நான் அதை ரொம்ப ப்ரெஸ் பண்ணி ரொம்ப அழுத்தம் கொடுத்தோ அதை நான் வந்து பிசையவே இல்லை. மேலாப்பில் தான் பிசைஞ்சு விட்டுட்டு இருந்தேன். இப்போ தண்ணி ஓரளவுக்கு கரெக்ட் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி ஊற்றுறதை ஸ்டாப் பண்ணிடலாம். கடைசியில் நம்ம மாவை பிசைஞ்சிட்டு இருக்கும்போது கையில் இருக்கிற மாவு எல்லாமே நமக்கு போயிடும். கையில் சுத்தமாக மாவு ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் எடுத்து மேலாப்பில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. சப்பாத்தி போடும்போது ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிசைஞ்சு வச்ச கையோடையே இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி வச்சோன்னா எடுத்த உடனே நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். நான் இன்றைக்கி இதுக்கு சைடிஷாக இந்த காளான் தான் செய்ய போகிறேன். காளான் வாங்கிட்டு வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். வெது வெதுப்பான சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே போட்டு வச்சுருந்தேன். இப்போ நாம் வெளியே எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். நீள நீள வாக்கில் கட் பண்ணும்போது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்க்குறதுக்கு எல்லாமே ஈவனாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. இது கூடவே நான் ஒரே ஒரு கேப்சிகம் போட போகிறேன். இந்த கேப்சிகத்து உள்ளத்தில் நிறைய விதைகள் இருக்கும். இந்த விதைகளை நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்குள்ளேயே சேர்ந்துடும். அது நல்லது கிடையாது. அதனால் இதை கட் பண்ணும்போது இந்த விதைகளை நாம் இந்த மாதிரி நீக்கணும். அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இந்த கடாயில் நம்ம கட் பண்ணி வச்ச இந்த காளானையும் அந்த கேப்சிகத்தையும் போட்டு தனியாக வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு சின்ன பட்டை சேர்த்துருக்கிறேன், 2 கிராம்பு சேர்த்துருக்கிறேன், ஒரே ஒரு சின்ன பிரியாணி இலை சேர்த்தாவே போதும். கொஞ்சமாக கல்பாசி, கல்பாசி சேர்த்தோன்னா இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்கும், வாசனை நல்லாயிருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்குறோம். அரை டீஸ்பூனுக்கு சோம்பு, சோம்பு நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும், அதுதான் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மசாலாலாம் ஓரளவு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் என்கிட்ட இன்றைக்கி பெரிய வெங்காயம் இருந்ததால் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அடிக்கடி நம்ம இன்னொரு கடாயில் வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த காளான், அதையும் நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வெங்காயத்தையும் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சதால் அதை சேர்த்துக்கிட்டேன். அல்லது நீங்கள் வெங்காயத்துக்கு கூடவே சேர்த்து இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அப்போ இன்னும் கிரேவியும் கிடைக்கும் நமக்கு. இப்போ ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லாவே வதக்கி எடுத்தாச்சு. அதே மாதிரி நம்ம பக்கத்தில் வச்சுருக்கிற அந்த காளானையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. குழம்பு வைக்கும்போது முக்கியமான ஸ்டெப்பே இதுதான். முதல்ல நாம் போட்டிருக்கிற இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். 2 டீஸ்பூனுக்கு குழம்பு பவுடர் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி 1 டீஸ்பூனுக்கு கரம் மசாலாவும் அரை டீஸ்பூனுக்கு சிக்கன் மசாலாவும் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி சிக்கன் மசாலா சேர்த்து செய்யும்போது கிரேவி செம்ம அட்டகாசமாக இருக்கும். அதுவும் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டோன்னா சிக்கன் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் இன்றைக்கி சிக்கன் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் 1 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா மட்டுமே சேர்த்தா போதும். எண்ணெயிலே இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே அந்த மசாலாக்களை வறுத்து எடுக்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போது ரெண்டே ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் சேர்த்துருக்கிறேன். இதையும் இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்காகவும் நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாவே போதும். இப்போ தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும் நமக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. அதே மாதிரி அதில் போட்டிருந்த பொருட்கள் எல்லாமே நல்லா வெந்து போய் அதில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம தனியாக வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கி நம்ம குழம்புல சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதிகப்படியான கிரேவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தக்காளி சேர்க்கும் போதே தக்காளியை நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்தோன்னா இன்னும் நல்லா கிரேவி நிறைய கிடைக்கும். எனக்கு இன்றைக்கி கிரேவி அதிகமாக தேவைப்படலை, அதனால் நான் இன்றைக்கி கட் பண்ணி போட்டுக்கிட்டேங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி போடலாம். சப்பாத்தி போடுறதுக்கு முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம்.
எப்போவுமே எங்கள் வீட்டில் குழம்பு நான் செய்வேன். ஆனால் சப்பாத்தி செய்யும்போது மட்டும் என் ஹஸ்பண்ட் செய்வாங்க. ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் சப்பாத்தி செய்கிற வேலையை மட்டும் நான் அவங்கக்கிட்டேயே தள்ளி விட்டுருவேன். சப்பாத்தி செய்கிறதும் ரொம்ப சாஃப்டாக செய்வாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது சப்பாத்தியில் லைட்டாக இந்த மாதிரி கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது தான் நம்ம நெய்யோ எண்ணெயோ லைட்டாக மேலே எடுத்து அப்ளை பண்ணணும். இப்போ பாருங்கள், இன்னொரு சப்பாத்தி எடுத்து போட்டாங்க. லைட்டாக அது உப்பி வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி உப்பும்போது நம்ம தோசை கரண்டி எடுத்து நல்லா அமுத்தி கொடுக்கணும். இது வரைக்கும் அவங்க எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, ஜஸ்ட் இந்த மாதிரி அமுத்தி மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் லைட்டாக நெய் மேலேயே அப்ளை பண்ணிக்கிட்டாங்க. கடைசியாக நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. சப்போஸ் உங்கள்கிட்ட சின்ன கிண்ணம் இருந்ததுன்னா இந்த மாதிரி கிண்ணம் வச்சு கூட மேலே அமுத்தி கொடுக்கலாம். அந்த மாதிரி அமுத்தி கொடுக்கும்போது சப்பாத்தி இன்னும் நல்லா உப்பி வரும். அல்லது இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற சப்பாத்தி கரண்டியை யூஸ் பண்ணணும், அல்லது தோசை கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரண்டிகளை யூஸ் பண்ணும்போது சப்பாத்தி சாஃப்டாகவும் உப்பியும் வரும் நமக்கு. இப்போ குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு செஞ்ச சப்பாத்தியை காமிக்கிறேன் பாருங்கள். கையில் எடுத்து பார்க்கும்போது கூட நம்ம பேப்பர் எடுக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வரட்டி மாதிரி சப்பாத்தி இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. எந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலுமே நமக்கு சப்புன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி செஞ்சு கொடுக்கும்போது ஒரு சப்பாத்தி சாப்பிட்றவங்க 10 சப்பாத்தி கூட சாப்பிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களே சப்பாத்தியை விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் 2 சப்பாத்தி தாங்கம்மா அப்படின்னு கேட்டு அதிகமான சப்பாத்தியை வாங்கி சாப்பிடுவாங்க. எப்போவுமே சப்பாத்தி செய்யும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். முக்கியமாக சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது சொன்ன டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிரேவி செஞ்சிங்கன்னா இதே டிப்ஸ் ஃபாலோ பண்ணி கிரேவியும் செஞ்சு பாருங்கள். பெருசு பெருசாக சப்பாத்தி போட்டாலுமே நமக்கு பார்க்குறதுக்கும் அது சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் நமக்கு கிரேவி சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்டியாக இருக்குமோ அதே டேஸ்ட்டு நமக்கு இந்த கிரேவிலையும் கிடைக்கும். கண்டிப்பாக கிரேவி செய்யும் போதும் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.